Hi everyone, welcome to my channel Munira's Kitchen. இப்போ நம்ம கிச்சனில் கூந்தல் ரோஸ்ட் மலையாளத்தில் சொல்லுவாங்க, தமிழ்நாட்டில் கனவா கனவா மீனுன்னு சொல்லுவாங்க. அதை ரோஸ்ட் எப்படி செய்யறது பார்க்கலாம். இது இது சாதத்துக்கு கூட சப்பாத்தி கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டு வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கங்க. பேனை சூடான பிறகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிங்க. தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிங்க, நல்லது. மீனுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சூடான பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திட்டு அது நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு இன்ச்சு இஞ்சி இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அது கூட சேர்த்திட்டு நல்லா வதக்கிங்க. அதே மாதிரி பத்து பல் பூண்டு பெருசாக இருந்தால் அது நீட் நீட்டமாக வெட்டிக்கிட்டு அது இதே மாதிரி ஆட் பண்ணி அதை நல்லா வதக்கிக்கங்க. பச்சை மணமெல்லாம் போட்டு வாசத்துக்கு கொஞ்சம் கருவேப்பிலை அது மேலே தூவிக்குங்க. கொஞ்சம் வதங்கின பிறகு நீல வாக்கில் ரெண்டு வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கிறேன், அது இது கூட சேர்த்து நல்லா வதக்குங்க. இதை வதங்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணாக்கா உங்களுக்கு சீக்கிரம் வெங்காயம் வதங்கி கிடைக்கும். இப்போ நான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன் உப்பு. ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி ஆட் பண்ணிக்கோங்க அது கூட. அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் குருமிளகு பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகு பொடி, இல்லைன்னா கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிவிட்டு நல்லா பச்சை மணம் போகிற வரைக்கும் சின்ன தீயில அதை நல்லா வதக்கிக்குங்க. இது கொஞ்சம் வதங்கின பிறகு ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அது இது கூட ஆட் பண்ணிவிட்டு தக்காளி நல்லா மசிகிற மட்டும் நல்லா வதக்கிக்குங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி போதும், சின்ன தக்காளி இருந்தால் ரெண்டு தக்காளி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுக்கிற கூந்தலை கனவா மீனை இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட சேர்த்திட்டு நல்லா மசாலாலாம் பிடிக்கிற மாதிரி தண்ணி ஒன்றும் ஊற்றாமல் நல்லா வதக்குங்க. அந்த கனவா மீன்லேருந்து உங்களுக்கு தண்ணி வரும். ஒரு மூணு நிமிஷம் மூடி வைங்க, அதுக்குள்ளே இருக்கிற தண்ணியெலாம் வெளியே வரும். இப்போ நான் அதை மூடி வைக்கிறேன், மூணு நிமிஷம் ஆகட்டும். அதுக்கப்புறம் திறந்து பார்த்தா பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக வெளியே வந்திருக்குது. இந்த சமயத்தில் நல்லா ஒரு வாட்டி நல்லா வதக்கிட்டு இந்த மீன் வேகிறதுக்கு ஒரு கப்பு தண்ணி, சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு மூடி வைங்க.
அது வேகட்டும். வெந்த பிறகு ஒரு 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 டீஸ்பூன் பாதி லெமன் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் புளிப்பு தனம் இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் பாதி லெமனோட ஜூஸு ஆட் பண்ணிட்டு மூடி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த கிரேவி போதும்னு சொன்னாக்கா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இன்னி ரோஸ்ட் மாதிரி வேணும்னாக்கா இன்னி கொஞ்சம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நல்லா இன்னி கொஞ்சம் கிரேவி திக்கார மட்டும் வெயிட் பண்ணிக்கலாம். இந்த நம்ம ரோஸ்ட் ரெடி ஆயாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
On the front foot, Ostapenko and Errani just.
Bye friends, thank you.